ஒரு தோட்டத்துக்கு போறாங்க ரசூலுல்லாஹ். அந்த தோட்டத்திலே ஒரு ஒட்டகம் கண்ணீர் வடிச்சு அழுகுது. ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, தடவி கொடுத்தாங்க. ஏன் அழுகிற? என்னுடைய எஜமானன் வேலை வாங்குறான், எனக்கு சரிவர உணவு கொடுப்பதில்லை, மெலிந்த ஒட்டகம் ஆயிடுச்சு, என்ன எனக்கு எனக்கு முடியாத வேலையை கொடுக்கிறான், அதனால அழுகிறேன் யா ரசூலல்லாஹ். இதன் உரிமையாளர் யார் என்று கேட்டார்கள். அழைத்து வரப்பட்டது. இந்த கால்நடை விஷயத்தில் உனக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா? அல்லாஹ் உன் கரத்தில் கொடுத்திருக்கிறான், நீ எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி அதை கவனிக்க வேண்டும், எப்படி உணவு கொடுக்க வேண்டும், அதற்கு என்ன சுமை தாங்குமோ அதை தவிர சுமை தாங்குவதற்கு தவிர அதிகமாக சுமை கொடுக்காதே, நீ விசாரிக்கப்படுவாய் அல்லாஹ்விடத்திலே. உன் கரத்தில் கொடுத்திருக்கிறான் அதை, வாயில்லா ஜீவன் அது.